போகலாம் பாரி துவாரகாபுரிக்கே. போக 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 அவரவர் வாகனம் ஏறியே போகலாம் பாரி.
துவாரகாபுரிக்கே போகலாமாரி. பாரா உசார், நீ பாரா நான் உசார். பாராசூர் வாகன புக்கு. பாரா உசார், நீ பாரா நான் உசார். பாரா உசார்.
யாரப்பா நீ?
கோரப்பாய்
யாரப்பானா கோர பாயா?
நூறு ரூபாய் நூறு ரூபாய் வந்தவாசி கோரப்பாய்.
நீ யாருன்னு கேட்ட.
நீ அப்படியே கேட்ட யாரப்பா? நானா உனக்கு அப்பா வேணாம்.
சரி,
மரியாதை கொடுத்தா தப்பு தான்.
உன்னை பார்த்தா வாங்கி தோன்ற பையன் மாதிரி இருக்குது. நீ எல்லாம் எனக்கு தகுதியா பேசுற அளவுக்கு ஆகி போச்சு போ.
பாரா உசார், நீ பாரா நான் உசார்.
டேய் டேய்,
நான் ஓ மேனியா
கொஞ்சம் தூக்கலா தானே இருக்குது உனக்கு. டேய், நேரம் ஊரை விட்டு ஊரை வந்தல, நான் கொஞ்சம் அடிக்க தான் போனேன். யாரு பாணி? யார் பாணி?
இப்பதானே சொன்னேன் நான் உனக்கு அப்பாவா?
யார் பண்ற? நீங்கள் யார்?
ஐயா நீங்க யாருங்க?
ஓ ஐயா, சரி, நீங்கள் யார் ஐயா?
ஆ அப்படி சொல்லு. பொறுமையா பொறுமையா அப்படிதான் கேட்கணும். காவல் காவல்.
எந்த நாட்டு காவலாளி?
துவாரகாபுரி பகவானுக்கு தொண்டன்.
ஓ, இந்த நாடு நேத்தி பார்த்தாவே தெரியுது. சரி,
இப்பொழுது பகவானுக்கு பொழுது வெடிஞ்சா முதலாளிக்கு
ஆமா, முதலாளிக போட்டு நாமத்தை.
என்ன ஏடா கூடமா பேசுனா முதலாளிக்கு தான் வந்து போட்டு போக வேண்டியதா?
சரி சரி, நான் எதுவும் பேசல.
ஆ ஆ
சரி, பகவான் இருக்கின்றாரா?
பகவான் இருக்கிறார்.
இருக்கிறாரா?
ஆ
நான் வந்து ஒரு சொல்லு.
பகவானே
என்னப்பா அதிலும் வரக்கூடியவன் சற்று ஓய்வெடு அமர்.
நான் வந்துக்கிறேன். ஆமா மிருதங்கார கோயில் சாமி பாக்குதா?
ஓ ஆ
என்ன பத்தி கேட்டுருமே என் பொண்ணு பங்கு மாமா பங்கு மாமா கேச்சா?
ஆ ஆ கேட்டுது. ஆமா, பங்கு மாமா இல்ல, பங்கு தாத்தான்னு கேட்டுது.
ஆ ஏமியா பண்றீங்க என்ன?
டேய் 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 காவல்,
ஓய் யாரா வா. என்ன மாதிரி சிறுபடியா ஐயா
உனக்கு என்ன வேலை விட்டு அங்க போய் உட்காந்து மிருதங்க நலம் விசாரிச்சுங்கிற?
நீ சொன்னதான் நான் போய் சொன்னேன்.
என்ன சொன்ன?
நான் வந்துட்டு போய் சொல்லுனேன். ஐயா நான் வந்துக்கிறேங்கன்னா வந்து நான் ஒரு பக்கமா உட்கார்றாரு.
பைத்தியக்காரா, நான் வந்துக்கிறேன்னு அப்படியே போய் சொன்னேன்.
ஆ யாரு பைத்தியக்காரன்?
டேய் டேய், என்ன
ஓ போயா, யாரு பைத்தியக்காரன்?
ஏன் ஏன் ஊருக்கு வந்து என்ன வந்து பையன்றா
டேய், கட்டிக்காரெல்லாம் மிரட்டுற அளவுக்கு ஆகி போய்க்குது நாடு இப்போ.
கட்டிக்காரனா?
அந்த அளவு உன் நாட்டுல ராஜாங்கம் இருக்குது.
அதெல்லாம் சொல்லாத. சொறி நாயா இருந்தாலும் அது ஏரியா பக்கம் போனா அது பழக்கத்தான் செய்யும்.
சரி டேய், நான் வந்துக்கிறேன்னு சொல்றேன்.
பகவானே,
ஏய், அனுதினமும் வரக்கூடியவன் இன்றும் வந்திருக்கிற, உனக்கு என்ன குறை?
ஆமா ஆ எந்த குறையும் கிடையாது. உட்கார். புரியல? உங்கள்ட்ட கேட்டாங்களா? கேட்டாங்களா இல்லையா? ஆ சொல்லு, திருப்பி சொல்லையா? அப்படி பேசுறியா? ஆமா.
டெய்லி உன்னதான் கேக்குறேன், உன் நினைப்பா தான் பாக்குது.
அதான் கூடாது பண்ணியே வேண்டாம் போய் போ மோகனக்காரன். அவன் தலையில முடியல தூக்கலாம் கிளி அவன் கரெக்டா வேண்டாம் போறாரு. நம்மள மட்டும் கூட விட்டுறானே இவன் சொல்லிட்டு வேண்டாம் போய் கரெக்டா.
டேய் காவல், வா.
தலா ஓய் இதோ இதோ இங்க வா, எங்க ஓய் மோகனக்காரன்.
டேய், அதை எடுக்கக்கூடாதுன்னு ஒரு எண்ணத்துல இருக்கிறேன் நான். டேய் ஆமா, என்ன சொன்ன நீ?
ஆ
அந்த முன்னாடி நான் பெட்டிக்கார காட்டி இப்ப மோகனக்கார கிட்ட போற, பெட்டிக்கார கிட்ட போற,
நான் என்னையும் சொல்லல, புண்ணாக்கும் சொல்லல. நீ என்ன சொன்னியோ அதுதான் போய் நான் சொன்னேன்.
என்னன்னு சொன்ன?
நான் வந்துக்கிறப்பா சொல்லு.
நான் வந்துக்கிறேன் அப்படி இல்லடா, என் பேரு என் ஊரு அத பத்தி சொல்றா போடா.
ஆ ஆ சொல்லு. பகவானே, என் பேரு என் ஊரு அதை பத்தி சொல்ற போனா.
ஏய், முதல்ல வந்திருக்கிறவர் யாருன்னு கேளு.
டேய் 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 வந்துக்கு.
தலையெழுத்து நான் பைத்தியமா இல்ல வந்துக்கிட்டு பைத்தியமா? என்ன எல்லாம் எங்கெல்லாம்
டேய், நீ உனக்கு படிப்பாசனே தெரியாதா?
ஐயோ படிக்காத தான் இங்க நின்று உதவ இங்க தெரியல.
அடாப்பா, இத முன்னாடியே சொல்லித உடனே முத
என் தலையெழுத்து நீ வந்து நீ முன்னாடியே தெரிஞ்சு வரணும். ஆரம்ப அகத்தின் அழகு முகத்தை தெரியணும். ஒரு ராஜா தானே நீ.
ஆனா ஆமா
தலையெழுத்து அப்படியே இச்சி போல மாட்டேங்குது.
தலையில அடிக்க ராஜா
இரு ஆனா தேர்தல் இல்லையா?
தலையில தலையில அடிக்க.
என்ன
இருவா இருவா இருவா,
மூணு சமாச்சாரம் என்ன என்ன அடிக்கிறீங்க?
வா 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 வா.
ஐயா காவலர் அவர்களே, இல்ல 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 நான் கம்பெனி உள்ள போய் வந்து போட்டு
ஐயா காவலர் சொல்லு. ஐயா காவலர் அவர்களே, ஐயா வாங்க ஐயா.
வாங்க ஐயா. ஆ ஐயா நடிகர் திலகம் வேலவர்களே,
ஐயா நீ எப்படா நடிகத்துல காணா?
நான் சொல்லிட்டாரு கூப்பிடுறாரு. அப்போ
பிள்ளை பூச்சிகளா கோழி மாட்டு நான் பாத்துறேன்.
என்ன அனாவசியமா கூப்பிட்டா என்ன? நான் காவல் வேலை செய்யறேன், அவ்வளவு ஹெல்ப்பா போட்டா என்னம்மா என்ன?
டேய்,
ஏய்
நான் இங்க மிரட்ட முடியல, நாங்க மிரட்டுறியா?
என் குழந்தைங்க.
நாடு அஸ்தினாபுரம், அஸ்தினாபுரத்து வேந்தன் துரை துரியோதன மகாராஜா வந்திருப்பதாக சொல்லுவோ.
ஆ ஆ
வா வா.
லூசா நானு? இல்ல நான் லூசா நீ லூசா? இல்ல நானா செவிடா?
என்னடா யா
அஸ்தினாபுரத்தை ஆளக்கூடிய துரியோதன வந்து ரூபாய் சொல்லுப்பா. அப்படிதான் நான் சொல்ல போறேன்.
துரியா?
சொல்லுப்பா.
டேய், நான் துரியோதனா உங்ககிட்ட ஆளுக்காரனா சாதாரணமா சொல்லுங்க.
யார் விட்டுருக்கு எனக்கு வந்து இங்க வந்து பிறகு அதெல்லாம் ஆளாங்க, அதெல்லாம் இங்க சொல்லக்கூடாது.
ஆடா வாயிடா.
அது உன் ஊர்ல.
சரி அப்படியே போய் சொல்லு, போ.
ஆ
உன் இஷ்டம் போல போ.
பகவானே, அஸ்தினாபுரத்து வேந்தன் துரை துரியோதன மகாராஜன் உன்னை காணும் பொருட்டு வந்திருக்கிறார்.
நேரம் எனக்கு.
என்ன அஸ்தினாபுரத்து வேந்தன் யாரையும் வந்து வணங்காத முடிவெடுத்த வல்லால் சக்கரேஸ்வரன் நல்யாவட்ட மாலை அணிந்த நராதீவன் அப்பேற்பட்டவர் வந்திருக்காருன்னா சீக்கிரம் அழைச்சிட்டு வா.
காணும் பொருட்டு வந்திருக்கிறார். ஆ ஆமா ரோதிபன். ஆ பகவான் மறுபடி உத்தரவு.
ஆ?
ஆ ஓ
டேய், செல்வத்தை வேண்டுமானால் உயர்ந்தவனாக இருக்கலாம்.
ஆ
ஆனால் நாட்டு மக்கள் எல்லாரும் அப்படி இருக்கும்போது நான் சென்று வணங்குறது தப்பு கிடையாது.
தெய்வம். ஆ வணங்கு.
ஏன்னா நமக்கு இப்ப காரியம் ஆகணும்.
அதேதான்.
காரியம் ஆகணும்னா டேய் டேய் அது மட்டும் சரி வணங்கலாம் அல்லவா?
காலையை பிடிக்கலாம் இல்ல கையை பிடிக்கலாம். ஆ ஓட்டம்.
மாமா, அஸ்தினாபுரத்து வேந்தன் துரியோதனன் அனைப்படி வந்தனம்.
ஓய் வாழி வாழி ராஜங்களே, ஓய் வாழி வாழி ராஜங்களே, வாழி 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 ராஜங்களே, வாழி இந்த ஆழி இந்த ஆழி வாழி வாழி ராஜங்களே. ஓய் வைத்துனா வாழி வாழி யாதொரு குறையில்லாமல் நீடுமொழியாகத்தானே வந்திருக்க வேண்டும்.
மாமா, அப்படியாகட்டும்.
இருந்தாலும் நீ இருக்கும் இடமோ அஸ்தினாபுரம். அஸ்தினாபுரத்தை விடுத்து இந்த துவாரகை நாடி வந்திருக்கீங்களே, காரணம் என்னவோ?
ஓ, எதற்காக உம்மை நாடி வந்தேன் என்று கேட்கிறீரா?
அதேதான்.
நான் சொல்லுவேன் கேட்டால் நான் சொல்லுவேன் கேட்டால் சுந்தரி உன் பெண்ணை ஆமா, இன்று ஒரு நல்ல காரியத்திற்காக
ஏய் பார்த்தனையா, நம்மை நாடி வர காரியமா நம்மை நாடி வரக்கூடிய காரணம் என்னவென்று கேட்டால் சொல்லுவோம் கேட்டருள்வீர்நாதா சுந்தரி உன் பெண்ணை தோதா.
எங்க காரியம் கேட்டால் அருள்வீரானா சோதா
ஏன்னா என்னுடைய மகளை பெண்ணு கேட்க வந்திருக்குன்னு சொல்றாரு.
சொல்றாரு.
இவருக்கு என்ன வயசாகுது?
அவருக்கு இது இவருக்கு தகுதி பண்ணாதா? அவருக்கு என்ன வயசாகி போச்சு? இவருக்கு போய் எப்படி பொண்ணு கேட்கறாரு அவரு? யாருக்கு பொண்ணு கேட்கறாரு?
யாருக்காக?
பெண்ணை தர வேண்டும் என்று சொன்னேன்.
அதான் யாருக்கு?
எனக்காடா நான் கேட்டேன்.
இல்ல நீ ஆஹா ஓஹோன்னு பார்த்தா உனக்கு தான் கேட்கற போல தெரியுது.
கல்யாணம் பண்ற வயசாடா நமக்கு.
அப்ப யாருக்கு?
நான் யாருக்காக பெண் கேட்க வந்தேன்?
யாருக்கு?
அந்த வல்லவன் என் பிள்ளைக்கே,
இந்த வல்லவன் பிள்ளைக்கு.
அந்த வல்லவன் என் பிள்ளைக்கே.
வல்லவன்
மாமா, பெண்ணை தர வேண்டும், அது எனக்கு அல்ல.
மைத்துனா
எனக்கு போய் இந்த வயசுல பெண் கேட்க வந்துருப்பனா?
ஐயோ, எங்களுக்கு சந்தேகமா இருந்தது.
ஏனென்றால் பெண்ணை நீங்கள் யாருக்கு தர வேண்டும்?
யாருங்க?
எனக்கோ ஒரே ஒரு மகன், ஒப்பற்ற மகன், ஆண் மகன், அழகிலே சிறந்தவன்,
ஆமா. ஆ சரி சரி சரி. அப்பேற்பட்ட பிள்ளை குழந்தை
அழகு அழகிலே சிறந்தவன், லட்சணத்திலே சிறந்தவன், லட்சண குமாரன்.
சிறந்தவன் லட்சண குமாரன் நீ.
என் ஒரே ஒரு மகன், ஒப்பற்ற மகன் இருக்கின்றான் அல்லவா?
ஆ
அந்த என் மகன் லட்சண குமாரனுக்கு உங்களுக்கு ஒரு பெண் இருக்கின்றார் அல்லவா?
ஆ எனக்கு ஒரு சந்தேகங்க.
என்ன
குழந்தை என்ன மாத்திரை கீத்திரை சாப்பிட்றேனா இல்லை நல்லா தான் இருக்குதா குழந்தை?
ஏன் ஏன் நல்லதா?
ஏன்னா மா மாப்பிள்ளை நல்லா இருந்தா நான் எங்கள் வீட்டு பொண்ணு கொடுக்க முடியும்.
ஆமா. ஓ விசாரி, ஓ விசாரிக்கிறீங்களா?
எங்கள் வீட்டு பொண்ணு சும்மா வந்துச்சு என்ன அப்படின்னா?
டேய், பிள்ளைங்க எந்த குறையும் கிடையாது.
ஓ ஏன்னா ஒல்லியாச்சின்னு சொல்றாங்க.
ஆமா,
என்ன தாமரத்தில் மாத்திரத்தை வாங்கி சாப்பிட்டுக்குதா என்னன்னு கேட்குறேன்.
மாசம் மாசம் நான் தான் போய் வாங்கிக்கிறேன் மாத்திரைய.
பத்தியா அதுதான் சொல்லுது. உண்மை அறியாத எப்படி பொண்ணு கொடுக்குறியா?
டிபி நோய்,
இல்லை எங்க வீட்டு பொண்ணு அவ்வளோ ஏன்
டிபி நோய் மாத்திரை வாங்கி தோன்ற பையனா என் பையன்.
ஒல்லியாக்குதுனால குழந்தை?
டேய், அதெல்லாம் உடல் வாங்கும் அப்படி.
ஓ வயிறு மஞ்சள் கட்ட. ஆ ரைட் விடு, சரி விடு.
ஆமா, அப்படி என் மகன் லட்சுமணகுமாரனுக்கு என்று உங்கள் மகன் சொந்த இருக்கின்றார் அல்லவா?
ஆ ஆ குமாரனை கேட்டு ஆ
அண்ணவளை பெண் கேட்க வந்திருக்கின்றேன். ஓய், ஆமா மாமா.
அப்படியா? உட்காருவாய். மாதவன் பார்த்தனையா, பேர் பெற்ற செல்வந்தர்
ஆ பாத்தியா
பெரிய இடமே.
நம்மை நாடே என்ன கேட்க வந்திருக்கிறார்னா கொடுக்கலான்ற.
பெரிய சம்பந்தம் வந்திருக்குது.
ஐயா என்ன
ஏன்னா எனக்கு இல்லாத பொண்ணா நான் பணத்தை வீசினா பின்னாடி பொறிக்கிற எவ்வளோ பெண்ணு வரும் என் பிள்ளைக்கு.
ஆ ஐயா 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 யார் தெரியுமா பொறுக்க வருவாங்க?
யாரு
ஐயா அடி பாவி அள்ளி அள்ளி கொடுக்குறடி காந்தா ஐயா செட்டியா பட்டணத்தை சொல்லுவாங்களே.
டேய் டேய் ஏண்டா
கண்ணு காது கை வராது.
திருத்தணி திருத்தணி மேல மேல உட்காந்து பேர் லைனா.
ஆ
இப்படி போகும்போது ஒரு லைன், வரும்போது ஒரு லைன், மொத்தம் ஒண்ணு கூட இருக்காது.
பல்லு போன கே
டேய் அப்படி
ஆ
டேய்
இல்லடா.
ஐயோ
டேய் டேய்
பல்லு போன கேள்வி வரும்னு சொல்றா.
ஆ அது ஆ ஆ அடடே
டேய் அப்படி கிடையாது. பணத்தை வீசினா மன ஒத்து போகும். அந்த காலம் இந்த காலம்.
அடடே,
அப்படி பணத்தை வீசி எத்தனையோ வீட்டு பெண்ணை நான் பார்த்து என் பையனுக்கு கல்யாணம் பண்ணிருப்பேன்.
ஏன் ஜாரியா வந்தீங்க லைன்ல? ஆ ஆ
ஆனாலும் உங்களை தேடி ஏன் வந்தனா வரவு
ஏ ஒரு ஏ ஒரு வீட்டு போகக்கூடாது.
வரவு விட்டு போக கூடாதுல்ல, பையன் காலத்து வரவில்ல.
ஆமா ஆ பயங்காலத்து பயங்காலத்துல வச்சுக்கிறா. ஓ அந்த காலத்து வருவா.
ஆகையால் நம்முடைய உறவை விட்டு விடக் கூடாது என்று நீங்கள் என்னதான் என்னோட வசதியிலே தாழ்ந்தவராக இருந்தாலும்
ஏய் விட்டு விட போகக்கூடாது. இருந்தாலும் சொல்லு மதிப்பா.
உக்காரு உக்காரு வாய்.
இருந்தாலும் பெண்ணுக்காக வந்துக்கிறேன்.
ஆ ஆமா
என்ன சொல்ற மாமா?
உற்சாகமாய் வேகமாய் உற்சாகமாய்
மாமா
என்னுடைய மகள் சுந்தரியை உன்னுடைய
ஆமா
இப்போ தான் போட்டேன். ஒரு மாதம் ஒரு மாதம் ஆகுது.
மகனுக்கு தருவதற்கு யாதொரு தடை இல்லை.
இது போதையா?
கர்ணமோட்சம் நாடகம் போட்டு
அவ்வளவுதான்.
கண்டிப்பா உடம்பு போயா.
வந்து வாழ முடிஞ்சு போச்சு.
ஆ
வேறு வீடியோ போட்டிருந்தேன்.
குடகரன்ட்டாரு குடகரன்ட்டாரு.
சரியா போச்சா?
அது வந்து போன எடுத்து
ஆ
வந்து எங்கடா இல்ல ஆஹா ஓஹோன்னு வர பார்த்தேன்.
கேன்சல் பண்ணிட்டு எல்லாத்தையும் மொத்தம் டெலீட் பண்ணிட்டு போன மாதம் தான் கர்ணமோட்சம் நாடகம்.
பார்த்தேன்.
ஆகுது நாய் போச்சு.
ஒண்ணு பாத்தியா கேள.
அப்படியா?
ஆனால் ஒரு நிபந்தனை.
ஆனால இப்ப ஆனால யாரும் வேலைக்கு வரல, பொம்பளை தான் போய் எல்லாமே வேலைக்கு.
ஆனாலும் பொம்பளை நான் சொல்லிக்கிறாங்க.
சொல்லுங்க.
ஆனால் என்று ஒரு இக்கு வைக்கிறார்னா, ஏன்னா ஆனா அது ஆவாதுன்னு அர்த்தம்.
ஆயுத யோஜனை ஆவாதி அப்படின்னு என்ன கேளு.
சும்மா யா
இல்ல இல்ல தவறா நினைக்காத. என் மகளை உன்னுடைய மகனுக்கு நான் தர வேண்டும் என்றால் நான் கேட்கும் பொருளை நீ கொடு.
ஆமா என்ன பொருள் கேட்கணுமா?
தானே
ஆமா,
நீ கேட்கிற பொருள்
நான் கேட்கிற பொருளை கொடுத்தால் என் மகனை தருவதற்கு தடை இல்லை.
பொன் பொருள்.
தானே பறி போறதுக்கு பொன் பொருள்
என்னது பொன் பொருள் கேட்கிறடா? நான் இஷ்டமாய் பொன் சார். நான் இஷ்டமாய் பொன் சார். வேகமாய் உற்சாகமாய் வேகமாய் உற்சாகமாய் தருகின்றேன் குணமுடடியே.
ஆமா,
சுப்ரா சொன்ன பத்தியா?
என்னடா
ஏகமாய் எர்ணியமாய் எடுத்திடுவோம் முகாரமாய். என்ன கேட்டாரா?
டேய்
ஏடா ராஜா சீனி பண்டாருமா அவரு?
ஓ இல்லைங்க, சொன்ன சொல்றேனே.
ஏன்டா இது? கூட தாளத்தோட அவளை கரெக்டா பாருங்கப்பா.
அனுபவம். டேய், ஏகமா என்றால் ஒரு மனதாய் உற்சாகமாய்.
ஆ ஒரு மனதாக உற்சாகமாய்.
நீங்க சொல்லத்துக்கு நான் அப்படியே கட்டுப்படுறேன்.
ஆஹா, ஆ கொடுத்துட்றேன்.
கேட்கிற பொருளை கொடுத்துடணும்.
ஆஹா,
ஆமா, பொருள் தரணுமே, எவ்வளவு தரணும், என்ன தரணும், எப்படி தரணும்?
வட்டை பாறையின் மீது,
வட்டப்பாறை மீது
ஓய் வட்டை பாறையின் மீது தட்டமாய் எனக்கு தர வேண்டும் மன்னா தர வேண்டும். ஓய் இட்டபடியே தந்தால்,
தந்தால்.
இட்டபடியே தந்தால் கஷ்டமில்லாமல் மகளை தருவேன் நான். ஓய் தருவேன் நான்.
தருவேன் நான் தருவேன் நான் தருவேன்.
மைத்துனா, ஒரு வட்டை பாறையின் மீது ஆஞ்சநேய பகவானை கொண்டு பொன்னை தூற்றி பதில் நீக்கிய கெட்டி பொன்னாக என்னுடைய கோபால பெட்டி நிரம்ப கொடுத்தால் என் மகளை தருவதற்கு தடையில்லை.
மாமா, ஆமா, ஆ மாமா உட்காரு. இந்த ஆள் ஏதாவது ஒரு எடக்கு வைப்பாருன்னு தெரியும், ஆனா அந்த எடக்கு ஒண்ணுமே புரியல.
ஆ ஏ ஏய் கொத்தர வேண்டும் சொன்னாரு.
கேட்டாயா, பொன் தர வேண்டும், நான் தரேன்ட்டேன்.
சொல்லிட்டு வேண்டும் என்று கேட்டால் ஆ கேட்டால் ஆமா, ஏய்
அந்த பொன் எவ்வளவு வேண்டும், எப்படி வேண்டும், எப்படி கொடுக்கணும்னு கேட்டா, வட்டப்பாறை, ஒரு வட்டப்பாறை மீது அவருடைய சிஷ்யன் இருக்கிற பக்தன் அனுமந்தன், அந்த அனுமந்தன் நான் கொடுக்கின்ற பொண்ணை தூற்றுவானா, வட்டப்பாறை மீது தூற்றுவானா?
ஆஞ்சநேயன், ஆமா, ஏய் தூட்டுவார் தூட்டுவார். அப்படி எப்படியா விஸ்வரூபம் எடுத்து தூட்டுவாரு.
அப்படியா? ஓஹோ, கீழே வட்டப்பாறை வீங்கிறது பாரு, அந்த பொண்ணானது அதிலே கெட்டியான பொண்ணை எடுத்து பதறு.
அது தூற்றும் போது ஏய் ஏய் பதர் போவாங்க. பதர் பதர் அதுலயே எதிர் போது பாரு.
இங்கதான் எனக்கு சந்தேகம். டேய், கதிரிலே பதரை கேள்விப்பட்டிருக்கின்றேன், பொண்ணுல கூட வாடா பதறு இருக்குது.
ஆ கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆ இருக்குது.
பதறு.
பதர் போக முதல்ல கால் மாத்து, அரை மாத்து, முக்கா மாத்து, அப்புறம் ஏமாத்து.
ஆமா ஆமா, அரைமாத்து, முக்கா மாத்து. யார் யார்? டேய் கடைசியா.
இருக்கு. அந்த கால் மாத்து, கால் மாத்து, அரை மாத்து, முக்கா மாத்துல எனக்கு சேர வேண்டியது.
ஓஹோ, தோட்டனுக்கு அந்த வட்டப்பாறை மீது
அந்த கெட்டியா நிக்குது பாரு பொண்ணு. ஆ அது மட்டும்தான் பகவானுக்கு.
எனக்கு ஒரு சந்தேகம், பாறை மீது பொருளை போட்டா நிக்குமா செதறுமா?
ஆ அது எவ்வளவு நிக்குதோ அதான் கெட்டியானது. உங்ககிட்ட இருக்குதா இல்லையா முதல்ல சொல்லு.
பாவி, லோட் லோடா வண்டி வண்டியா?
ஆ நாங்க என்ன செங்கல்ல கேட்டோம், இல்ல ஒன்று ஜெல்லையா கேட்டோம்?
என்னது என்னது?
பொன் பொன் பொருள்.
அதான் டேய், பையன் தெரியாத பையன், நீ லோடு லோடுனா உனக்கு அதுதான் தெரியும்.
ஓ
டேய்
ஆமா,
என்னை பொறுத்த வரைக்கும் லோடு லோடுனா அது பொண்ணு பொருள் தான்.
கற்பனை மாத்து தங்கம்.
பொன் பொருள் தான்.
அந்த அளவுக்கு பின்னாடி ஒட்டகத்தின் மீது எங்க சகுனி மாமா எடுத்துட்டு வராரா, நாட்டியே தொச்சியா திரும்ப சொல்லிக்கிறேன்.
ஏய் ஏய் ஐயா சொல்லுகிற சூத்திர.
எவ்வளவு வேணுமோ தூத்துங்க, எவ்வளவு கட்டியான பொருள் வேணுமோ எடுத்துங்க.
ஆ
ஆமா, இந்த கோபால பெட்டினாரு அப்படின்னா என்ன?
அரடி அகலம், அரடி நிகழம்,
ஓ, அளவு அரை அடி அகலம், அரை அடி நீளம், அரை அடி உயரம்.
அரடி ஆயம். ஆ அதான் கோபால பெட்டி.
ஆ, என்ன பட்டி?
நான் போறது கோவிந்தா கோவிந்தா.
இதை தர முடியுமா முடியாதா?
என்ன நான் பொண்ணுக்காக வந்து எதுவுமே கோவிந்தா போறேன்.
கொடுக்க முடியுமா முடியாதா?
என்னன்னா ஓ, திருநாம சாற்றுகின்றாரே அவர்.
அதான் நான் போடுற பொட்டி அது கோபால பெட்டி. ஆ அதான் கோபால பெட்டி.
அந்த கோபால பெட்டி நிறைய
பொன் கொடுத்து விட்டால் பெண் கொடுக்குறோம், பெண் கொடுக்குறோம்.
கெட்டியான பொன் கொடுத்தா டேய், ஒரு கோபால் அரை அடி நீளம் அரை அடி உயரம் பொண்ணு எல்லாம் தர முடியாதா?
முடியுமா முடியாதா? அதேதான்.
மூட்டை மூட்டையா நான் குடோனில் கிடக்குது.
ஆ என்னது நெல் மூட்டைங்க பொன் பொருளா கொடுக்குறியா?
குடோன் இல்லடா, பொண்ணு பொண்ணுடா, பொன் பொருள் இருக்குது. எவ்வளவு வேணுமோ தூத்துங்க, எவ்வளவு வேணுமோ எடுத்துங்க.
ரைட்டு. ஆ
மாமா, நீ கேட்ட பொண்ணு தரல, நீ தாம்பலம் கொடு.
ஆனால் ஒரு நிபந்தனை.
மறுபடியும் ஆனாலா?
ஏன் மங்கையனம்
இந்த ஆள் ஆனாலும் சொன்னாவே ஆகாதுன்னு அர்த்தம் உங்களுக்கு.
கோவிந்தா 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 கோவிந்தா
கொய்தா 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 கொடியா கொய்தா
ஏ கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா
இல்ல இல்ல
இல்லையா?
கோவிந்தா.
டேய் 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 டேய், நீ கோவிந்தா கோவிந்தான்னு இப்படி செலவு போத்துக்கோ, பின்னாடி இல்ல இல்லன்னுத்துக்கோ.
அப்படிதான் போடுமா? ஆ என் மேல தப்பு இல்லைங்க.
நானவோ பொண்ணுக்காக வந்த பொண்ணு இல்ல இல்ல பொண்ணு இல்ல.
பாருங்க, இதுக்கு முன்ன எங்க ஊர்ல சிலம்பாட்டம் ஆடி இருந்தேன்.
ஆமா,
இந்த மோளக்கார அடிக்கிறதுக்கா, மிருதங்கார மிருதங்கார அடிக்கிறதுக்கா, பகவான் பாடுறதுக்கா.
மோளம் அடிக்கிறாங்க. ஆ ஆமா,
இல்ல இல்ல கோவிந்தா கோவிந்தா கிளம்பு இல்ல இல்ல ஏ கோவிந்தா கோவிந்தா கிளம்பு இல்ல இல்ல.
அவங்களோட மோளக்காரன் அவன் பார்த்து போய் நீ அடிக்கிறியா? நியாயமா இது?
வாஜா சொல்றா.
கடைசியில மோளக்காரன் பிடிக்கிறியா?
கையில சிலம்பு இல்லைன்னுங்கிறான்.
ஓ, செலவு பாரு, கையில இப்ப செலவு இல்ல.
உனக்கு என்ன இல்லைன்னு தெரியா?
நீ இல்ல இல்லன்னு போதியா?
ஆ
நான் என்னப்போ பெண்ணுக்காக வந்து எனக்கு பொண்ணு இல்ல இல்ல.
அப்படிதான் இல்லாத போடுமோ என்னமோ, யார் பார்த்தா கொஞ்சம் எடி பார்த்தா தெரியும்.
வாய் சொல்லு தர போட்டு
இரு மாமா எதுக்கு இப்படி சொன்னாருன்னு.
கோவிந்தா கோவிந்தா அங்க கேளு கேளு.
டேய் கோவிந்தா மாமா என்ன சொல்றீங்க?
மைத்துனா தங்கை தடம்
ஒழுங்கா சொல்லுங்க.
தங்கம் தங்கம்
தங்கை தடம் தடை சொல்ல.
மைத்துனா, என்னுடைய மனைவி மங்கை லட்சுமியை அழைத்து அண்ணவளிடம் ஒரு வார்த்தை கேட்டு அதன் பிறகு தாம்பூலம் மாற்றலாம்னு சொல்ல வரேன்.
மாமா. ஆமா. என்னய்யா போய் தெரியாத ஐயோ மாமா.
என்ன?
டேய், இந்த காலத்துல யாருன்னா பொம்பளைங்க கிட்ட பேசி பொம்பளைங்க கிட்ட வார்த்தை கேட்டு பொம்பளை கேட்டு யாருன்னா வேலை செய்வாங்களா?
ஓ ஆ பகவான் வீட்டுல பொம்பளை பெருத்தோம்னா பொம்பளை பெருத்தணுங்கிற வீடு இப்போ கூட மத்திய மாடியும் காட்டுறாங்க.
ஆமா.
ஆம்பளை டோக்கன் கொடுத்தாங்க பெருத்தணும், அவ்வளோதான். அதோ கதியா புளிவத்தையில போய் வந்துட்டான். என் வீட்டுல தான் போய் துணுங்கிறப்ப நானே.
ஆம்பளை நம்ம ஒரு முடிவு எடுத்துட்டு ஏய் இந்த மாதிரி இதான் பண்ண போறேன் அப்படின்னா அப்படியே பண்ணுங்க நாதா அப்படின்னு சொல்லிட்டு போக போறாங்க.
ஆ ஆ ரெண்டு ஆ அது இல்லை, அங்க கிடையாது.
அதை விட்டு என் மொண்டாட்டி கேட்டு அவ தரணும்னு சொன்னாதான் தருவேன்.
எதுக்கு இந்த இருங்க.
ஏன் டேய்? ஆமா,
இப்போ பொம்பளை ஏன் கேட்கணுன்றிய?
பொம்பளை ஏன் கேட்கணும்?
மறுப்புள்ள வரான்னு வச்சுக்கோ, மாமியார் மெடிக்க வராரு.
ஆமா, மாமா மாமியாரு
ஆ ஆ
என்ன என்ன சொல்ற?
ஏன் சொல்றேன் தெரியுமா?
ஆ
அவள் வீராக முடிந்த அவள் அவளாய் சுமந்தவள் அவள் போகாதே. என்னுடைய மகளை உன்னுடைய மகனுக்கு கொடுத்தேன் என்று என பேச்சு முறைக்கு சொல்றேன்.
ஆமா ஆமா.
திருமணம் முடிந்த உடனே
முடிந்த உடனே
சரி,
உங்களுடைய மகள் எங்களுடைய இல்லத்திற்கு வருவார்.
ஆமா மாமியார் மெடிக்க வராருல,
எதிர வராங்க மாமியாரு.
மறுபடியும்
வரக்கூடிய மருமக பிள்ளைக்கு
மருமக பிள்ளை உட்கார வச்சு சூத்த வைக்கிறது யார்? இலையை போட்டு சோறு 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 சோத்து அது சோறு வைக்கிறது யாருங்க?
டேய் டேய், என்ன வைக்கிறாங்க? சோற்றை. போர்.
மாமியார் தானே.
ஆமா டேய், ஏன்னா மரும்புல வந்து மாமியார் உபசரிச்சா மரும்புல ரெண்டு முறை மூணு முறை வருவாங்க.
அதுக்கு தான் சொல்றது. ஆ வருவாரு, சந்தோஷமா இருந்துட்டு போவாரு.
ஆமா,
அதுவே பிடிச்ச மருமக பிள்ளையா தான் இந்த கதி,
ஒருவேளை தனக்கு பிடிச்ச மரும பிள்ளை வரான்னா என்ன பண்ணுவ முதல்ல?
இந்த கதி. மாமியார் மறுபடியும் நல்லா உபசரணப்படுவாங்க.
என்ன என்ன விருந்து
ஆனா பிடிக்காத ஆளை முதல்ல வந்து மறுப்புள்ளி உட்கார மறுப்புள்ள அவர் வர்றதுக்கு முன்னே கொஞ்சம் இருப்பாங்க.
வா உக்கார வச்சு.
கோய் கோய ஆ விருதுங்க கோழி எடுத்து தடை புள்ளா செய்வாங்க.
ஓ விருந்துக்கு மரும்புல வராத மரும்புல வராரே, தடால் புடலாக விருந்து.
கோழி கறி ஒரு பக்கம், ஆட்டு கறி ஒரு பக்கம், முட்டை ஒரு பக்கம், தடை புள்ளா காடுங்க.
ஆ ஓ பிடிச்ச மரும்புல வந்தா இந்த வேலை நடக்குது.
இந்த வேலை நடக்குது.
சரிப்பா.
பிடிக்காத மறுப்புள்ள வரான்னு வச்சுக்க
ஒருவேளை நம்முடைய பொண்ணை கல்யாணம் பண்ணவன் நமக்கு பிடிக்கல, மாமியாருக்கு பிடிக்கலன்னு ஆச்சு.
அப்படின்னாக்கா
என்ன
அண்டாவை தூக்கி குண்டாவில் அடிப்பாங்க, டம்ளரை தூக்கி சொம்புல அடிப்பாங்க.
இரு இரு இரு, அண்டா எப்படா குண்டா உள்ள போவோம்?
ஓ மகாராஜா, இதாங்க இதாங்க உனக்கு தெரியல.
டம்ளர் என்ன
ஆவாத மரும்புல வராண்டானாக்கா இவங்க அடுத்து அடிக்கிற வேகத்துல தானா உள்ள கூடாது, அந்த அளவுக்கு கோபம்.
அந்த ஓஹோ
அந்த சத்தத்திலே வர மறுப்புல அப்படியே வரக்கூடாது. திருப்பி பார்க்காத, திருப்பியே பார்க்க மாட்டான் அந்த பக்கம்.
இதுதானே? ஓ, இதெல்லாம் நடக்குதா?
ஆ பின்ன அதனால பிடிச்ச மறுப்புலயே வரணும்.
ஆகையால அப்ப நீ சொல்றது பார்த்தா பொண்ணுக்கு பிடிச்சிக்குதோ இல்லையா, மாமியாருக்கு பிடிக்கணும் நம்மளுக்கு.
அதேதான் இப்ப எல்லாமே மாமியார் முதல்ல பாத்துட்டு தான் அதுக்கப்புறம் குணத்தை குணத்தை நீ ஏன்
மாமி
மைத்துனா,
சரி,
தப்பா நினைக்கிற?
நீ ஒரு உரமா இரு.
உங்கள் வடக்க பெண்ணை கேட்டு கொடுப்பதா இருந்தா தாராளமா கிடையாது.
என்னுடைய மனைவி கேட்டு
டேய், இவர் ரெண்டா இவர் ரெண்டாம் காட்டான் என் தங்க இருக்கின்றா பாரு மங்களலட்சுமி.
ஆ ஆ ஆ ஆ ஆமா
எப்போ அண்ணன் வீட்டு பிள்ளை வரும் மரும் பிள்ளையா அப்படின்னு எதிர்பார்த்து காத்திருக்கின்றார்.
ஆ ஆ ஆமா ஆமா.
அவங்க கிட்ட போய் முதல்ல, ஆனா முதல்ல இங்க வந்ததோட அங்க போயிருந்தது நம்மளுக்கு.
ஏய் எப்போ வேலை முடிஞ்சு போயிருக்கோம்.
ஆமா, எங்க போயிருந்தா?
நீ போயிருந்தாக்கா உன் தங்கச்சியாடா?
டேய், மனம் பேச.
ஆ அதான்
சரி, நான் காத்திருக்கின்றேன்.
டேய், இவர் ஒரு அறை கொடு.
ஆ இதான் கொடுத்துட்றோம்.
என்ன என்ன கை வாங்கி வர?
அட தங்கு வந்திருக்கே.
தங்குவதற்கு இந்த அரியாடா கொடுப்பாங்க.
இதாங்க இதை பாருங்க, அங்க ஊம்பு.
டேய் டேய் டேய்
என்ன ஒரு ராஜா போய் அங்க சொல்லிக்கிற.
டேய் டேய் ரூம்டா.
ஓ ஆ டேய், அங்க ஒரு ரூமு, இங்க ஒரு ரூமு.
இதை பாரு, அங்க ஊம்பு, இங்க ஒரு ரூம்பு, இது ஹாலு, இது வராண்டா.
ஆ, யார் வராண்டா?
வர வரதுக்கு வழி வராண்டா வராண்டா.
வராண்டா.
என்னால பாத்ரூம் பாத்ரூம் பாத்ரூமே.
டேய் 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 டேய்,
டேய்
ஓ
அங்க ஊம்பு இங்க ஊம்பு ஆளு வராண்டா பாத்து ஊம்புன்றதுக்கு என்ன சொல்லிக்கிற?
அதாங்க அந்த பாத்ரூம் அண்ணன் போனாக்கா.
ஏப்பா ஏப்பா டேய்
வரல.
ஆ பாருங்க, இரு, பாத்ரூமுக்கு அண்ணன் போனாதான் நீ தங்கும் விடுதி.
டேய், நீ எனக்கு வையே சொல்ல தேவையில்ல. நான் எங்கனா ஆ
விருந்தினர் மாளிகை.
விருதுல மாளிகை அங்கதான் இருக்குது.
நானே தேடிக்கின்னு போயிடுறேன்.
என் முன்னாடி எவனை கூப்பிட்டு விட்டுமா?
உன் மண்டாடி தானே பாகத்துக்கு ஆயிரம் கண்ணு உனக்கு ஒன்றும் தேவையில்ல, போ.
ஆ ஏய்
நீ சென்று என்னுடைய மனைவி மங்களட்சுமியை நான் அழைத்தேன் என்று சீக்கிரம் அழைக்கின்றார்.
ஆமா மோ ஆ மோ.